SURE SHOT TNPSC சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போ இந்த வீடியோ பதிவில் நாம் Tnpsc group four Tamil அலகு ஏழில் தமிழ் பணி தொடர்பான செய்திகளில் ஃபஸ்ட்டு வரக்கூடிய தமிழ் தாத்தா உ.வே.சா அவரை பற்றி பார்க்க போகிறோம். அவங்கள பற்றின செய்திகள் வந்து புக்கில் எங்கே கவர் ஆகிருக்கு அப்படின்றத பார்க்க போகிறோம். அதான் நமக்கு மெயின். ஏன்னா வந்து அந்த யூனிட்டில் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்னு போட்டிருக்காங்க. அப்போ புக்கில் நியூ புக்கில் எங்கே கவர் ஆகுது, ஓல்டு புக்கில் எங்கே கவர் ஆகுது எல்லாத்தையும் வந்து நம்ம பார்க்கணும். நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஓல்டு புக்கில் வந்து ஒரு லெசன் தமிழ் தாத்தா உவேசா, அப்புறம் நியூ புக்கில் வந்து ஒரு லெசன், மொத்தமாக ரெண்டு லெசன் தான் இந்த தமிழ் தாத்தா உவேசா பற்றி வந்து நமக்கு கொடுத்துருக்கிறது. வெளியே வெப்சைட்டில் எதுவும் படிக்கணுமா சார், அந்த புக்கு வாங்கி படிக்கணுமா சார், இந்த புக்கு வாங்கி படிக்கணுமா சார் அப்படின்ற இதெல்லாம் நீங்கள் வந்து நினைக்கவே நினைக்கக்கூடாது. எப்பயுமே ஸ்கூல் புக் தான் நமக்கு வந்து மெயின். ஸ்கூல் புக்கை படிச்சுட்டு போயிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணாலே நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து வின் பண்ண முடியும். இதில் வந்து நான் ஏற்கனவே வந்து ஹைலைட் பண்ணி வச்சுட்டேன், எது எது முக்கியம் அப்படின்றத ஹைலைட் பண்ணி வச்சுட்டேன். இந்த ஃபஸ்ட்டு பேஜில் இருக்கிறதெல்லாம் வந்து சும்மா வெட்டி கதை, ஓகேவா? எது படிக்கணும் புக்லையும் எது படிக்கணும் எது மட்டும் படிக்கணுன்றதை நான் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கேன். அதை மட்டும் நீங்கள் படித்தா போதும். தேடி அலைந்த தேடி தேடி அலைந்த அருந்தமிழ் இலக்கியங்கள் சில அச்சுவடிகளில் இருந்தன. இந்த நிகழ்வு இன்றைய ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி என்னும் ஊரில் நடைபெற்றது. அந்த பெரியவர் உவே சாமிநாதர். உவே சாமிநாதர் தேடி தேடி அலைஞ்ச சுவடிகள் வந்து முதன் முதல்ல எங்கே கிடச்சிருக்குன்னா ஈரோடு மாவட்டத்தில் உள்ள கொடுமுடி என்னும் ஊரில் வந்து வந்து கிடச்சிருக்குது. அந்த காலத்தில் தாளோ எழுதுகோலோ இல்லை. அப்போ அந்த காலத்தில் வந்து எழுதுகோலோ அப்புறம் வந்து தாளோ பேப்பரோ வந்து இல்லை. அதனால் வந்து பனை ஓலையை வந்து பக்குவப்படுத்தி அதில் வந்து எழுத்தாணி கொண்டு எழுதுவாங்க. அவ்வாறு எழுதப்பட்ட ஓலைக்கு ஓலைச்சுவடி என்பது பெயர். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, ஓலைச்சுவடி எழுத்துக்களில் புள்ளி வந்து இருக்காது. நோட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடு வந்து இருக்காது. எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. பேரன்ற அதை எப்படி சொல்லியிருப்பாங்கன்னா பேரனா அப்படின்னு வந்து போட்டிருப்பாங்க, இல்லாட்டி பேரனா அப்படின்னு போட்டிருப்பாங்க ஓலைச்சுவடியில். அப்போ அந்த புள்ளி வச்ச எழுத்து வராது. ஒற்றை கொம்பு இரட்டை கொம்பு வேறுபாடு வந்து கிடையாது அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நான் நோட் பண்ணியிருக்காத பாருங்கள், நமக்காக தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகமாக வழங்கினார் உவே சாமிநாதர். அப்ப உவே சாமிநாதரை எவ்வாறு அழைக்கின்றனர்னா தமிழ் தாத்தா என்று அழைக்கின்றனர். நெக்ஸ்ட், குறிஞ்சிப்பாட்டு என்னும் சுவடியை அச்சில் பதிப்பதற்காக எழுதி கொண்டிருந்தார். அச்சுவடியில் தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களின் பெயர்கள் இருந்தது. அப்போ குறிஞ்சிப்பாட்டில் வந்து எத்தனை வகையான பூக்களின் பெயர் வந்து இருக்குன்னா தொண்ணூற்றி ஒன்பது வகையான பூக்களின் பெயர் வந்து இருந்திருக்கு. ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள் நாலு இடங்கள் கொடுத்துருக்காங்க. கீழ்திசை சுவடி நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலக தமிழாராய்ச்சி நிறுவனம் சென்னை, சரஸ்வதி நூலகம் தஞ்சாவூர்.
அடுத்து பாருங்க, தொண்ணூற்றாறு பூக்களுடைய பெயர்கள் மட்டுமே தெளிவாக இருந்தது. மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது இருந்திருக்கு. அதில் வந்து தொண்ணூற்றி ஆறு தான் வந்து தெளிவாக இருந்திருக்கு. மூன்று பூக்களின் பெயர்கள் வந்து தெளிவாக இல்லை. நெக்ஸ்ட்டு குறிஞ்சி பாட்டு பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. நோட் பண்ணுங்க, குறிஞ்சி பாட்டு வந்து பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. இதன் ஆசிரியர் யாருன்னா கபிலர். உவேசா பதிப்பித்த நூல்கள் இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ இதுலேருந்து கொஷின் எப்படி கேட்கலாம்னா, உவேசா பதிப்பிக்காத நூல் எது அப்படின்னு கொடுத்துட்டு மூணு பதிப்பித்த நூல் கொடுத்துட்டு ஒரு பதிப்பிக்காத நூல் வந்து கொடுப்பாங்க. அது என்னன்றதை நமக்கு தெரியணும். அதனால் வந்து இதை படிச்சுக்கணும். எட்டு தொகை, பத்து பாட்டு, சீவக சிந்தாமணி, சிலப்பதிகாரம், மணிமேகலை, புராணங்கள், உலா, கோவை, தூது, வெண்பா நூல்கள், அந்தாதி, பரணி, மும்மணிக்கோவை, இரட்டைமணி மாலை, பிற பிரபந்தங்கள் படிச்சுக்கணும். எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க, எத்தனை பாட்டு வந்து பதிப்பிச்சிருக்காரு, எட்டு தொகையில் எவ்வளோ, பத்து பாட்டில் எவ்வளோ, சீவக சிந்தாமணி அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு ஹைலைட் பண்ணியிருக்கிறத பாருங்கள். பிறந்த ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள உத்தமநாதபுரம். இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ உவேசா பிறந்த ஊர் உத்தமநாதபுரம், திருவாரூர் மாவட்டம். இயற்பெயர் வேங்கட ரத்தினம். அவருடைய ஆசிரியரின் பெயர் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம். அவருடைய ஆசிரியர் அவருக்கு வைத்த பெயர் தான் சாமிநாதன். அப்போ சாமிநாதன் அப்படின்ற பெயர் வந்து உவேசாக்கு எப்படி வந்துச்சுன்னா அவருடைய ஆசிரியர் வந்து அவருக்கு வச்சிருக்காரு. உவேசா அப்படின்றதுக்கு என்ன மீனிங்னா, உத்தமநாதபுரம் வேங்கட சுப்புவின் மகனார் சாமிநாதன் என்பது சுருக்கமாக உவேசா என்று அழைக்கப்பட்டனர். பிறந்த ஆண்டு பாருங்க, பத்தொம்போது ரெண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி அஞ்சு. இயற்கை எய்திய ஆண்டு வந்து இருபத்தெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. தம் வாழ்க்கை வரலாற்றை ஆனந்த விகடன் இதழில் தொடராக எழுதினார். அப்படி எந்த தலைப்பில் எழுதியிருக்காருன்னு பாருங்க, என் சரிதம் என்னும் பெயரில் வந்து அது வந்து நூலாக வெளிவந்து இருக்கு. சிறப்பு குறிப்புகள் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உவேசா அவர்களின் பெயரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டில் நிறுவப்பட்ட டாக்டர் உவேசா நூல் நிலையம் இன்று சென்னையில் உள்ள எங்கே இருக்குது பாருங்க, பெசன்ட் நகரில் வந்து தொடர்ந்து செயல்பட்டு வருகிறது. அப்புறம் உவேசா அவர்களின் தமிழ் பணியை வெளிநாட்டு அறிஞர்களான ஜியு போப், சூலியன் வின்சோல் சூலியல் வின்சோல் இவங்க ரெண்டு பேர் வந்து பெரிதும் வந்து பாராட்டியிருக்காங்க உவேசாவோட தமிழ் பணியை. அப்புறம் நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தும் விதமாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதான் வந்து அந்த அஞ்சல் தலை. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடுவண் அரசு வந்து உவேசாவுக்கு வந்து அந்த அஞ்சல் தலை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகே, இப்போ இந்த புக் பேக் பார்த்துருவோம். ஓலைச்சுவடினா ஓலை ப்ளஸ் சுவடி, ஓலைச்சுவடி. தமிழ் பணினா தமிழ் ப்ளஸ் பணி. குறிஞ்சி பாட்டுனா குறிஞ்சி ப்ளஸ் பாட்டு. எழுத்து ப்ளஸ் ஆணினா எழுத்தாணி. பத்து ப்ளஸ் பாட்டுனா பத்து பாட்டு. கோடிட்ட இடத்தை பாருங்கள். ஓலைச்சுவடிகளை தேடி வந்த பெரியவர் யாருன்னா உவேசா, உங்களுக்கு தெரியும். உவேசாவின் வாழ்க்கை வரலாற்று நூலின் பெயர் வந்து என் சரிதம். உவேசா தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் டேஷ் பணியை மேற்கொண்டார்னா தமிழ் பணியை மேற்கொண்டார். சூஸ் the best பாருங்க. உவேசா பிறந்த ஊர் உத்தமநாதபுரம். உவேசா அவர்கள் நாம் டேஸ் என அன்போடு உரிமையோடும் அழைக்கின்றோம்னா தமிழ் தாத்தா அப்படின்னு உவேசா வந்து அழைக்கிறோம். ஓகே, இந்த லெசன் வந்து முடிஞ்சு.
நியூ புக்கில் வந்து இன்னும் ஒரு லெசன் இருக்குது, அதை மட்டும் பார்த்துட்டோம்னா வந்து வேலை முடிஞ்சு. நியூ புக்கில் எங்கே கவர் ஆகுதுன்னு பாருங்கள். பண்டைய காலத்து பள்ளிக்கூடங்கள் உவேசா தான் எழுதியிருக்காரு. ஓகேவா? இதுலேயும் நான் வந்து ஹைலைட் பண்ணிவிட்டு நீங்கள் அதை மட்டும் படித்தா போதும். பழைய காலத்தில் உபாத்தியாருடைய வீடே பள்ளிக்கூடமாக இருந்தது. அப்போ உபாத்தியாயர் அப்படின்னா யாருன்னா ஆசிரியர் தான் வந்து உபாத்தியாயர் சொல்கிறாங்க. அவரோட வீடு தான் வந்து பள்ளிக்கூடமாக இருந்திருக்கு. அதை குருகுலம் என்பார்கள். அதை வந்து நம்ம குருகுலம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கோம். கணக்காயர் என்பது உபாத்தியாயருக்கு பெயர். அப்போ உபாத்தியாயர் பெயர்னா கணக்காயர் என்பது பெயர். கணக்கு என்பது நூலின் பெயர். நோட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்த ஹைலைட் பண்ணது எங்கன்னு பார்த்துருவோம். நெக்ஸ்ட் மன்றங்கள் அப்படின்னு தலைப்பு இருக்குது. ஊர்தோறும் பொதுவான இடத்தில் ஒரு பெரிய மரத்தினிடையே மே மேடையொன்று அமைக்கப்பட்டிருக்கும். அதனை மன்றம் என்றும் அம்பலம் என்றும் கூறுவர். மன்றம் என்பது மரத்தடியில் உள்ள திண்ணையே. அதுவே பிறகு திண்ணை பள்ளிக்கூடமாக மாறியதென்று தோன்றுகிறது. பள்ளி என்னும் சொல் ஜைன மடங்கள் பாடசாலைக்கும் பொதுவான பெயர். இப்போ பள்ளி என்ற சொல் வந்து ஜைன மடங்களுக்கும் நம்மளோட பாடசாலைகள் சாலைகளுக்கும் பொதுவான பெயர்கள். அப்புறம் அந்த தெரிந்து கொள்வோம்ல பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வித்தியாரம்பம்னா கல்வி தொடக்கம், வித்யாபியாசம்னா வந்து கல்வி பயிற்சி, உபாத்தியாயர்னா ஆசிரியர் முன்னாடி சொன்னேன்ல, அக்ஷுராபியாசம்னா வந்து எழுத்து பயிற்சி, கீழ்வாயிலக்கம்னா வந்து பின்ன எண்ணின் கீழ்த்தொகை, மேல்வாய் இலக்கம்னா பின்ன எண்ணின் மேல் தொகை, குழி மாற்றுனா வந்து பெருக்கல் வாய்ப்பாடு, மேல்வாய் இலக்கம்னா வந்து நியூமரேட்டர், கீழ்வாய் இலக்கம்னா டினாமினேட்டர். ஓகே, சீதாள பத்திரம்னா வந்து தாழை மடல், நவதீபம்னா வந்து வங்காளத்தில் உள்ள ஓர் ஊர். இந்த பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிடுவோம். நம்ம டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணிக்கலாம். முதலில் ஐந்தாம் பிராயத்தில் வித்யாபியாசம் செய்யும் போது தாய் தந்தையர் பிள்ளைகளை ஆசிரியரிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தனர். வித்யாபியாசம் வந்து எந்த வயசுல செய்கிறாங்கன்னு பாருங்க, ஐந்து வயதில், ஐந்து பிராயத்தில். அப்போ வித்யாபியாசம் அஞ்சு வயசுல வந்து செய்கிறாங்க. அப்படி செய்யும்போது பிள்ளைகள் வந்து தாய் தந்தையர் வந்து பிள்ளைகளை வந்து ஆசிரியரிடம் அடைக்கலமாக கொடுத்து வந்தார்கள். ஓகே, உபாத்தியாயர் ஒன்றை சொல்ல அதை மாணகர்கள் பலரும் சேர்த்து சொல்வதை முறை வைப்ப அப்ப அப்படின்னு வந்து பேர் அப்படின்னு வந்து கூறுவாங்க. ஓகே, நெக்ஸ்ட் மைத்தடவி புத்தகத்தை வாசிக்க தொடங்குவதனால் அக்ஷுராபியாசத்தை மையாடல் விழா என சொல்லுவார்கள். அந்த அக்ஷுராபியாசத்தை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா மையாடல் விழா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஐயாண்டெய்தி மையாடி அறிந்தார் கலைகள் என்பது சிந்தாமணி. அப்போ சிந்தாமணியில் இதை பற்றின ஒரு கோட்ஸ் இருக்குது. அடுத்து இன்னொரு பாடல் வரிகள் பாருங்க. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்சி புகட்ட மிக வளர்ந்தாய் தமிழ் விடுத்தூது. இதனை இயற்றியவர் வந்து உவே சாமிநாதர். தமிழ் விடுத்தூதையும் இயற்றியிருக்கார்.
இரட்டை துளையுள்ள ஏடுகளில், ஏடுகள்னால் வந்து ஓலைச்சுவடிகள், அந்த ஓலைச்சுவடிகள் வந்து இரட்டை துளை இருக்குது. இரட்டை துளைனா இரண்டு ஓட்டைகள் இருக்குது. ஒரு துளையில் ஒரு துளையில் வந்து செப்பு கம்பி அல்லது மூங்கிற் குச்சியை செருக்கி கட்டுவார்கள். ஒரு துளையில் வந்து மூங்கி குச்சி இல்லாட்டி வந்து கம்பியை வந்து செம்பு கம்பியை வந்து ச நல்லா இறுக்கி கட்டுவாங்க. அதுக்கு பேர் என்னென்னா நாராசம் அப்படின்னு என்பது பெயர். நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள். ஓலையில் எழுதுவதற்குரிய எழுத்தாணியில் பல பேதங்கள், பேதங்கள்னால் வந்து வேறுபாடுகள் அப்படின்றது பொருள். எழுத்தாணியை ஊசி என்றும் கூறுவதுண்டு. அப்போ எழுத்தாணியை வந்து ஊசி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மடக்கெழுத்தாணி, வாரெழுத்தாணி, குண்டெழுத்தாணி, இந்த மாதிரி வந்து வகைகள் வந்து இருக்குது எழுத்தாணிக்கு. ஒரு பக்கம் வாருவதற்கு கத்தியும் மறுபக்கம் எழுதுவதற்கு எழுத்தாணியும் அமைந்ததை பார்த்தே பேனா கத்தி என்று பெயர் வந்ததென்று தோன்றுகின்றது. அப்போ ஒரு பேனா இருக்குன்னா ஒரு பக்கம் எழுதுகிற மாதிரியும் இன்னொரு பக்கம் வந்து கத்தி மாதிரி இருந்துச்சுன்னா அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா பேனா கத்தி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கத்தில் இரண்டு கத்தியும் ஒரு பக்கம் இரண்டு எழுத்தாணியும் உள்ள மடக்கெழுத்தாணிகளும் இருந்தன. அப்போ பேனா இருக்குன்னா பின் சைடு வந்து ரெண்டு கத்தி இருக்குது, முன் சைடு வந்து ரெண்டு எழுத்தாணி இருக்கு. அப்போ அதுக்கு என்ன பெயர்னா மடக்கெழுத்தாணி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சுவடிகளை வைப்பதற்கும் எடுத்துச் செல்வதற்கும் உபயோகப்படும் கருவிகளுக்கு தூக்கு என்பது பெயர். இப்போ நோட் பண்ணுங்க, அதனை அசை என்றும் சொல்லுவார்கள். அப்போ தூக்குக்கு இன்னொரு பெயர் வந்து அசை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. காலையில் ஐந்து மணிக்கே வந்துவிட வேண்டுமேயானால் பிள்ளைகள் பெரியவர்களை அழைத்து வருவதே வழக்கம். முதலில் வருபவனை வேத்தான் என்று சொல்லுவார்கள். அப்போ காலையில் அஞ்சு மணிக்கு முதல்ல யார் வருவானோ அவனை வந்து வேத்தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பிள்ளைகளுக்கு மணல் தான் ஸ்லேடு. அப்போ நமக்கு இப்போ ஸ்லேடு இருக்குது, ஆனால் வந்து முன்னாடி என்னென்னா மண்ணு தான் வந்து அவங்களுக்கான ஸ்லேடு. நிலையிலிருந்து பனையோலை தான் புத்தகம், எழுத்தாணி தான் அவர்களுக்கு பேனா அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? உவேசா வந்து சொல்லியிருக்காரு. நோட் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதெல்லாம். நெக்ஸ்ட், என் ஒருவன் சாந்துணையும் கல்லாதவாறு என்ற குறளினால் திருவள்ளுவர் ஒருவன் இறக்குமளவும் படிக்க வேண்டும் என்பதனை விதிக்கின்றார். இது வந்து கல்வி அதிகாரத்தில் வரும். கல்வி அதிகாரம் நம்ம திருக்குறள் சிலபஸில் வந்து கவர் ஆகுது. நம்ம திருக்குறள் வந்து இருபது அதிகாரம் வந்து ஏற்கனவே நடத்திருக்கோம். அதுக்கான book material video, oneliner video எல்லாமே வந்து போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமான P D F material, oneliner material நம்ம வந்து டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணிருக்கோம். கீழே வந்து Telegram Channel link இருக்குது, நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ஓதர் பிரிவு. இல்லறம் நடத்தும் காலத்தில் கூட வேற்று நாடுக்கு சென்று அங்கெங்கே உள்ளாருக்கு தம்முடைய கல்வியை கற்பிப்பதும் வாதம் புரிந்து வென்று தாம் முன்பு அறியாதவற்றை கற்றும் வந்தார்கள். இல்லறம் நடத்தும் காலத்தில் வந்து வேறு நாட்டிற்கு சென்று தம்முடைய கல்வியை கற்பித்து வாதம் புரிந்து வென்று தாம் முன்பு அறியாதவற்றை கற்றுக்கொண்டு வர்றதான் வந்து ஓதர் பிரிவு. தொல்காப்பியம் என்னும் பழைய இலக்கண நூலில் இதை வந்து சொல்லியிருக்காங்க. இதற்கு மூன்று வருஷ கால அவகாசம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த நூல்வெளி பார்த்துடலாம், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகே, இந்த பாடப்பகுதி நம்ம புக்கில் இருக்க பாடப்பகுதியில் உயிர் மீட்சி என்னும் தலைப்பில் தொகுக்கப்பட்ட உவேசாவின் இலக்கிய கட்டுரையிலிருந்து எழுதப்பட்டிருக்கு. தமிழ் தாத்தா என அழைக்கப்பட்டவர் வந்து உவேசா உங்களுக்கு தெரியும். புலமை பெருங்கடல், சிறந்த எழுத்தாளர், பதிப்பாசிரியர், பழந்தமிழ் இலக்கியங்களை தேடி தேடி அச்சில் பதிப்பிக்க அரும்பாடும் பட்டவர். மகாமகோபாத்தியாயா, திராவிட வித்யாபூசணம், தட்சிணாத்திய கலாநிதி அப்படின்னு வந்து இவருக்கு வந்து பட்டங்கள் வந்து இருக்குது. கும்பகோணம் அரசு கலைக்கல்லூரியில், சென்னை மாநிலக் கல்லூரியில் தமிழாசிரியராக பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் நோட் பண்ணுங்கள். சென்னை பல்கலைக்கழகத்தினால் டாக்டர் பட்டம் வந்து வந்து வழங்கியிருக்காங்க இவருக்கு உவேசாக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அவரது திருவுருவச் சிலை திருவுருவச் சிலை எங்கே இருக்குன்னு பாருங்கள். சென்னை மாநிலக் கல்லூரியில் வங்கக்கடலை நோக்கி நிற்கும் வண்ணம். சென்னையில் திருவான்மியூரில் இவர் பெயரால் உவேசா நூலகம் அமைந்துள்ளது. இவர் பெயரில் வந்து நூலகம் வந்து எங்கே இருக்குன்னா சென்னை திருவான்மியூரில் வந்து இருக்கு. ஓகே மாணவர்களே, இந்த வீடியோ பதிவு வந்து முடிஞ்சது. நம்ம வந்து வெற்றிகரமாக வந்து உவேசா வந்து நடத்தி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் வீடியோ வந்து நம்ம இதுக்கான ஒன்லைனர் மெட்டீரியல் வீடியோ தான் போடுவோம். இதை அந்த புக்கை வந்து நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு நம்ம ஒன்லைனரை வந்து படிச்சுட்டா போதும். நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து வேலை முடிஞ்சுச்சு, ஈஸியாக வந்து உவேசா வந்து படித்து முடிச்சிடலாம். ஸோ மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.